நடேசன் வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது நிலா வந்து நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அந்த டைம்ல மனசுக்குள்ளேயே ச்சே இப்போ யாருமே வரக்கூடாதா, நம்ம தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இவர் எதுக்கு இப்போ தண்ணி அடிச்சுட்டு உடம்ப வந்து வீண்படுத்திக்கிறாருன்னு தெரியல, இதனால தான் இவங்க பசங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக பல்லவன் வீட்டுக்குள்ளே வந்துட்டு, அண்ணி என்னங்க அண்ணி பண்ணுறீங்க இருட்டுக்குள்ள? அது ஒன்றும் இல்லை, கரண்ட்டும் இல்லையா, சரி விளக்கேற்றி வச்சு சரி அந்த லைட்டில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் இந்தான திரும்பி பார்த்தா பல்லவன் போயிட்டு அப்பா கிட்ட, அப்பா நீங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க, தெரிஞ்சுதான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்களா? அது ஒன்றும் இல்லடா, எனக்கும் தண்ணி அடிக்கணும்னு தோணுச்சு, அதனால நான் தண்ணி அடிச்சேன், இதுல என்னடா தப்பு இருக்கு அப்படின்னு சொன்னதும் பல்லவன் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, அப்பா வீட்டுல அண்ணி இருக்கிறாங்க, அன்னிக்கு முன்னாடி நீங்க இப்படியா பண்ணிட்டு இருப்பீங்க, முதல்ல நீங்க எழுந்துச்சு போய் உங்க கட்டில்ல படுங்க, அந்த வேலையினாவது உருப்படியா பாருங்க அப்படின்னு சொன்னதும், இங்க பாருடா நீ சாப்பிடும்போது என்னையும் கூப்பிடு. பல்லவன் போயிட்டு நிலா கிட்ட, அண்ணி நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க அண்ணி, எங்க அப்பா அப்படிதான் பண்ணுவாரு, அதனாலதான் நாங்க எல்லாருமே வந்து எங்க அப்பாவை வெறுத்தே போயிட்டோம், இப்போ தெரியுதா உங்களுக்கு? இங்க பாரு பல்லவா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உங்க அப்பா கண்டிப்பா ஒரு நாள் திருந்த தான் போறாரு, அதை நான் பார்க்க தான் போறேன், அது வரைக்கும் நான் வந்து சும்மா விட மாட்டேன். அண்ணி எனக்கு என்னவோ நேத்து நீங்க தான் நம்ம வீட்டுல எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டீங்க, அந்த மாதிரி எங்க அப்பாவையும் மாத்திட்டீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தாங்க அண்ணி இருக்கும். அந்த டைம்ல சோழன் வந்ததும் நடந்தது எல்லாத்தையுமே வந்து பல்லவன் சொல்றாங்க. நிலா வந்து சோழனுக்காக ஒரு நல்ல முடிவு எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுக்கோங்க. Thank you.